காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று அறுபத்தி ஐந்து அந்நாள் பெருமையும் இந்நாள் சிறுமையும் நம்முடைய முன்னோர்கள் எப்படி ஆரோக்கியமாகவும் தேஜஸோடும் புத்தி பிரகாசத்துடனும் மந்திர சக்தியுடனும் ஆத்ம சாந்தியுடனும் எல்லோரும் கொண்டாடும்படியாக இருந்திருக்கிறார்கள் இப்போதுள்ள நாமோ எத்தனை வியாதி வக்கையோடு ஒரு பவிஷம் இல்லாமல் புத்தி மங்கி மந்திர சக்தி என்கிறவரை போகாமல் சாதாரண புருஷ சக்தி கூட இல்லாமல் எப்போதும் அசாந்தியோடு இருந்து வருகிறோம் என்பதை பார்த்து அவர்கள் பின்பற்றி வந்த சாஸ்திர ஆச்சரணைகள் என்று நாம் விட்டுவிட்டதுதான் நமக்கு அதைவிட எவ்வளவோ பெரிய நித்திய கஷ்டத்தை தந்திருக்கிறது என்று புரிந்து கொண்டு அவற்றை இப்போதிலிருந்தாவது அனுசரிக்க ஆரம்பிக்க வேண்டும் முதலில் கொஞ்சம் இருந்தாலும் பழக்கி கொண்டு ஆச்சாரமாக வாழ ஆரம்பித்துவிட்டால் கொஞ்ச நாளிலேயே நம் சாஸ்திரங்கள் க்ஷேமத்துக்கும் சௌக்கியத்துக்கும் ஏற்பட்டனவையன்றி கஷ்டம் உண்டு பண்ணுவதற்கு அல்ல என்று தெரிய ஆரம்பித்துவிடும் விடிய ஐந்து நாழிகைக்கு முன்னாலே எழுந்து ஸ்நானம் பண்ணி அருணோதய காலத்தில் அர்க்கியம் கொடுத்து சூரியோதயம் வரை காயத்ரி ஜபம் செய்து அதன்பின் அவுபாசனம் பூஜை மாத்தியானிகம் வைஸ்வதேவம் அதிதி சத்காரம் பண்ணி சாத்விகமான ஆகாரத்தை சாப்பிட்டு இப்படியே சாயங்காலமும் ஸ்நானம் செய்து வந்தன ஆர்க்கியம் சூரியன் மேலை வாயில் விழும்போது கொடுத்து அப்புறம் நட்சத்திரம் வரை காயத்ரி பண்ணி அக்னிஹோத்திரம் தேவாலய தர்சனம் அல்லது சத்கதா சிரவணம் எல்லாம் செய்தால் எப்படி வாழ்க்கையிலேயே ஒரு நிறைவு இருக்கிறது இப்போது அழுக்கு பிடித்து அழுமூஞ்சியாய் இருப்பது போய் எத்தனை சுச்சி ருச்சியுடன் இருக்க முடிகிறது என்று தெரியும் வேண்டாத காரியங்களை பண்ணி அழுத்து அப்படியும் அதில் குறையே இருப்பதால் நிம்மதியாக தூங்கக்கூட இல்லாமல் துர்ஸ்வப்னம் கண்டுகொண்டு ஏழு எட்டு மணி வரை எழுந்திருக்க முடியாமல் படுத்து கொண்டிருப்பது என்று இல்லாமல் வேண்டிய கர்மாக்களையே பண்ணுவதால் தெளிவோடும் திருப்தியோடும் சுகமாக நித்திரை செய்து மறுநாள் பஞ்ச பஞ்ச உஷத் பழி பளிச்சென்று எழுந்திருந்து அன்றைய ரொட்டீனை சுறுசுறுப்பாக கவனிக்க முடிகிறது என்று தெரியும் ஆத்மாவும் நிறைந்து ஆரோக்கிய திருடகாத்திரமும் பெற்று சாந்தியாக சந்துஷ்டியாக நம் பூர்வீகர்கள் வாழ்ந்தது இந்த ஆச்சார அனுஷ்டான பலத்தால்தான் தான் அவரவரும் எத்தனைக்கெத்தனை தீட்டு கலக்காமல் பர்சனல் பியூரிட்டியை காத்துக்கொண்டு அதனாலேயே சொசைட்டியையும் பியூராக இருக்க பண்ணினார்களோ அத்தனை கத்தனை நாம் விழுப்பும் தீட்டுமாய் இருந்து கொண்டு நமக்குத்தான் சமூக உணர்ச்சியும் சகோதரத்துவமும் இருக்கின்றன என்று சொல்லிக்கொண்டே நாளுக்கு நாள் நம்மையும் அசுச்சியாக்கி கொண்டு சமூகத்தையும் கெடுத்து கொண்டு வருகிறோம் லாண்டரி துணியை நாள் கணக்கில் தோய்க்காமல் போட்டுக்கொண்டு ரயில் பஸ் என்று போவதில் ஒரு விதமான தீட்டு பாக்கி இல்லாமல் சேர்த்து கொண்டு கிரமமாய் ஸ்நானம் கிடையாது என்று ஆக்கிக்கொண்டு நினைத்த ஹோட்டலில் கண்ட ஆகாரத்தை தின்று கொண்டு தர்ம விருத்தமான சினிமாவிலும் நாவலிலும் பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறோம் இப்படி இருப்பதில் நம்மை பற்றி நாமே மாடனாக இருக்கிறோம் மூட சாஸ்திரங்களை விட்டுவிட்டு புத்திமான்களாக முன்னேற்றம் கண்டு வருகிறோம் என்று பெருமைப்பட்டு கொண்டாலும் கொஞ்சம் யோசித்தால் நமக்கு யதார்த்தம் புரியாமல் போகாது யதார்த்தம் என்ன தேக ஆரோக்கியம் திரவிய சுபிக்ஷம் திருப்தி மேதை காந்தி கௌரவம் தெய்வீகமான அனுபவம் எல்லாவற்றிலுமே நாம் நம் பூர்வீகர்களை விட ரொம்பவும் கீழே போய்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பாழும் கிணற்றில் நன்றாக விழும் முன் இப்போதாவது நாம் கண்புழித்து நம்முடைய சாஸ்திர வழியிலே போக ஆரம்பிக்க வேண்டும் நாம் சிரமப்பட்டு புதுசாக பண்ணிக்கணும் என்றில்லாமல் பூர்வீகர்களே நமக்கு ரெடிமேடாக கல்லையும் காங்கிரீட்டையும் விட உறுதியான கூண்டு குழி விழாத பாதையாக போட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் நாமாக புதுசாக பண்ணுகிறோம் என்ற பெருமைக்காக அழிவு பாதையில் போகாமல் இந்த ஆச்சார பாதையில் போய் நம்மை ரட்சித்துக் கொள்வோம் நம் கைங்கரியம் நம்மோடு நிற்கவில்லை நாம் கெட்டதோடு வரப்போகிற சந்ததிகளையும் கெடுத்து வைத்திருக்கிறோம் நாம் தந்த துணிச்சலில் அவர்கள் நாம் எப்படி பூர்வீகர்களை உதாசீனம் செய்தோமோ அதைவிட உக்கிரமாக நம்மையும் தூக்கி எறிந்துவிட்டு நம்மை விடவும் சுயேச்சைப்படி வெறியாட்டம் நடத்த வழி வழிகோலிவிட்டோம் கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்கிற நிலைக்கு கிட்டத்தட்ட போயாச்சு இன்னும் போயே ஆகிவிடவில்லை என்பதால் சுவாசம் வாங்கும்போது கூட ஆக்சிஜன் கொடுத்து பிழைத்த கேஸ்கள் இருக்கின்றனவே அப்படி ஆக்சிஜன் கொடுத்து பார்க்க நாம் ஆரம்பிக்க வேண்டும் இத்தனை கேவல ஸ்திதியை கஷ்ட தசையை அடைந்ததிலிருந்தே விடுபட்டாக வேண்டும் என்ற நல்ல அறிவு பெற்று அதற்காக ஊக்கமாக முயற்சி தொடங்க வேண்டும் மற்ற தேசங்கள் திண்டாடுவதை விட அவர்களை பார்த்து அவர்களைப் போலவே பண்ணி நாமும் திண்டாடுவது அவர்களை விட நமக்குத்தான் பெரிய அவமானம் ஏனென்றால் அவர்களுடைய முன்னோர்கள் நம்முடைய பூர்வீகர்கள் நமக்கு கொடுத்திருப்பது போல் இப்படிப்பட்ட ஆச்சாரங்களை கொடுத்திருக்கவில்லை ஆச்சாரங்களை புஸ்தகத்தில் எழுதி கொடுத்திருப்பது பெருசில்லை அதை அவர்களே எத்தனையோ ஆயிரம் தலைமுறை வாழ்ந்து காட்டி இது நடைமுறை சாத்தியந்தான் என்று நன்றாக நிரூபித்துவிட்டு போயிருக்கிறார்களே அதுதான் பெருசு